நம்மளுடைய கல்வித்துறை சிஇஓ சார் இருக்காரு. அவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு 100% வாக்களிக்கணும் அப்படிங்கிற நிகழ்ச்சியை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து இன்னைக்கு நேரலையில பண்ணியிருக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் சார்பாக எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் வந்து பொதுமக்களாகிய நாம் அனைவரும் வந்து கண்டிப்பாக நம்ம வாக்களிக்கணும் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி அப்படிங்கிற தாழ்மையான கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி.
நன்றி மேம். அடுத்ததாக குழந்தை வளர்ச்சி திட்ட இயக்குனர் திருமிகு மீனாம்பிகை அவர்களுக்கு புதிய தலைமுறையின் மூத்த ஆசிரியர் வேலுச்சாமி அவர்கள் சிறப்பு செய்வார்கள். தேர்தல் விழிப்புணர்வு தொடர்பாக ஒரு சில வரிகள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை நல்கியமைக்காக புதிய தலைமுறைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த வாய்ப்பில் கலெக்டர் சார் அவங்க நமக்கு நிறைய ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறாங்க. ஐசிடிஎஸ் சார்பாக பிஎல்ஓஸாக செயல்படுபவர்களும் மற்றும் அனைத்து அங்கன்வாடி பணியாளர்களும் அவரவர் சென்டர்ல அவரவருடைய பூத்தில் போய் இருந்துட்டு புதியதாக ஓட்டு போடும் நபர்களை அனைவரையும் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். அவங்கள எல்லாருமே உள்ளூரில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் அவர்களை அனைவரையும் அழைத்து வந்து 100% முதல் வாக்கு பதிவு செய்பவர்களை 100% ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருமே 100% போடுவோம்னு சொல்லிட்டு ஒரு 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 okay. Thank you, thank you, thank you to all.
நன்றி மேம். அடுத்ததாக 100 விழுக்காடு வாக்குப்பதிவு என்பதை வலியுறுத்தும் விதமாக உறுதிமொழியை நம்ம எல்லாருமே எடுக்க இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் அவர்கள் உறுதிமொழியை படிப்பாங்க. நம்ம எல்லாருமே ரிப்பீட் பண்ணலாம். அனைவரும் கைகளை இப்படி வைத்துக் கொள்வோம். வைத்துக்கொண்டு உறுதிமொழியை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளலாம். அனைவரும் கைகளை இப்படி வைத்துக் கொள்வோம்.
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும் மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்தவொரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழிகிறோம்.
மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழிகிறோம்.
நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக 100 விழுக்காடு வாக்குப்பதிவு என்பதை வலியுறுத்தும் விதமான விழிப்புணர்வு பேரணியும் நடைபெற இருக்கிறது. இதனை மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட கூடுதல் ஆட்சியர் அவர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர், மகளிர் திட்ட இயக்குனர் உள்ளிட்டோர் கொடியசைத்து இந்த விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைக்கிறார்கள்.
தாமோதரன் அண்ணன் கால் பண்ணுறேன் பாருங்க, வர சொல்லு.
100 விழுக்காடு வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விதமான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் அவர்கள், புதிய தலைமுறையின் எக்ஸிகியூட்டிவ் எடிட்டர் அவர்கள், அதே போல கூடுதல் ஆட்சியர் அவர்கள் உள்ளிட்டோர் கொடியசைத்து துவக்கி வைக்கிறார்கள்.